இந்தியாவில் முஸ்லிம்களுடைய நிலை என்ற தலைப்பிலே இந்த பொதுக்கூட்டத்தை ஒரு மாநாட்டை போல நாம் திரளாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த பொதுக்கூட்டத்தினுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், சமீபத்தில் யாக்கூப் மேமன் அவர்கள் அநியாயமாக தூக்கிலிடப்பட்டதை பற்றி பேசுவது மாத்திரமல்ல, நாடு சுதந்திரம் அடைந்ததிலிருந்து முஸ்லீம்களை இந்த நாடு எப்படி நடத்துகிறது, முஸ்லீம்களுக்கு எத்தகைய அநீதியை இழைக்கிறது, முஸ்லீம்களை எப்படி இரண்டாம் தர குடிமக்களாக நடத்துகிறது, பெரும்பான்மை மக்களை சார்ந்தே எப்படி எல்லா முடிவுகளும் எடுக்கப்படுகின்றன என்பதையெல்லாம் அலசி ஆராய்ந்து தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்தியாவில் முஸ்லிம்கள் நிலை என்ற தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. india என்ற ஒரு நாடு துண்டு துண்டாக சிதறி கிடந்த வேளையில் முஸ்லிம் மன்னர்கள் இந்த நாட்டிற்கு வந்து அவற்றையெல்லாம் ஒரு ஏக தேசமாக உருவாக்கினார்கள். 800 ஆண்டு காலமாக முஸ்லிம்கள் இந்த நாட்டை ஆட்சி புரிந்தார்கள். முஸ்லிம் அல்லாத மக்கள் பெரும்பான்மையாக இருந்தும் முஸ்லிம்கள் சிறுபான்மையாக இருந்தும் சிறுபான்மை மக்களுடைய தலைமையின் கீழ் 800 ஆண்டு காலம் இந்து மக்கள் இருந்தார்கள். அவர்கள் யாருமே அந்த ஆட்சிக்கு எதிராக ஒரு கிளர்ச்சியோ புரட்சியோ செய்யவில்லை. முஸ்லிம்களுடைய ஆட்சி அவ்வளவு சிறப்பாக இருந்தது என்ற காரணத்தினால் 800 ஆண்டு காலம் இந்த முஸ்லிம்களுடைய தலைமையின் கீழ் இந்த நாடு இருந்தது. பிறகு முஸ்லிம்களுடைய ஆட்சியாளர்களுடைய திறமையின்மையின் காரணமாக வெள்ளையர்களிடத்தில் நாட்டை பறிகொடுத்தார்கள். அவர்கள் ஒரு 200 ஆண்டு காலம் இந்தியாவை ஆட்சி புரிந்தார்கள். 200 ஆண்டு காலம் அவர்களுக்கு ஆட்சி பண்ண முடிந்ததா? அவர்கள் எப்போது நுழைந்தார்களோ அப்போதிலிருந்து இங்கே இருக்கிற இந்துக்களும் இங்கே இருக்கிற முஸ்லிம்களும் எல்லா சமுதாய மக்களும் வெள்ளையர்களை விரட்டுவதற்காக பாடுபட்டார்கள், போராடினார்கள். 800 ஆண்டு முஸ்லிம்கள் ஆளும் பொழுது எந்த எதிர்ப்பையும் காட்டாத மக்கள் 200 ஆண்டு வெள்ளையர்களுடைய ஆட்சியை அவர்கள் நிம்மதியாக ஆள விடாமல் பலகட்ட போராட்டங்களை நடத்தி, ஆயுதம் தாங்கிய போராட்டங்களை நடத்தி வெள்ளையர்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து ஓட ஓட விரட்டி சுதந்திரத்தை வாங்கி தந்தார்கள். இந்த செய்தியிலிருந்து அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், முஸ்லீம்களுக்கும் இந்துக்களுக்கு மத்தியிலே எந்த அளவுக்கு இணக்கம் இருந்தது, எவ்வளவு நல்லிணக்கமாக இந்த மக்கள் இருந்தார்கள், முஸ்லீம்களும் எப்படி பாரபட்சம் இல்லாத ஆட்சி புரிந்தார்கள், முஸ்லிம் அல்லாத மக்களும் முஸ்லீம்கள் ஆளுகிறார்களே என்ற ஒரு கசப்பு இல்லாமல் இவர்களிடத்தில் நியாயம் இருக்கிறது, முஸ்லிம்களிடத்தில் நேர்மை இருக்கிறது, பாரபட்சம் இல்லாத ஒரு ஆட்சி நடத்துகிறார்கள், தங்கள் மதத்தவர்களுக்கு மாத்திரம் பிரத்யேகமான சலுகை கொடுத்து இவர்கள் ஆட்சி நடத்தவில்லை என்றெல்லாம் நம்பிய காரணத்தினால்தான் இங்கே உள்ள முஸ்லிம் ஆட்சியாளர்களை எதிர்த்து எந்த மக்களும் கிளர்ச்சி செய்யவில்லை, புரட்சி செய்யவில்லை. அவர்களை விரட்டுவதற்காக சுதந்திர போராட்டம் நடத்தப்படவில்லை. அப்படி இருந்த ஒரு நாட்டில் நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு, நாடு விடுதலை அடைந்த பிறகு எந்த மாதிரியான நிலை ஏற்படுகிறது? ஆகா, முஸ்லிம்களை வெறுக்கத்தக்கவர்களாக காட்ட வேண்டும், முஸ்லிம்களை எல்லா மக்களும் வெறுக்க வேண்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்காகவே சில இயக்கங்கள் சுதந்திர போராட்ட காலத்தில் உருவாக்கப்பட்டன. இந்து மகாசபை, அதே மாதிரி ஆரிய சமாஜம், ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கு என்ற RSS இயக்கம், அதிலிருந்து பிறந்த பல குட்டி இயக்கங்கள் எல்லாம் எதற்காக உருவாக்கப்பட்டன? முஸ்லீம்களாக ஒன்றுமில்லாத இந்த நாட்டில் முஸ்லீம்கள் உருவாகிவிட்டார்கள். இந்துக்களிலிருந்து பல பேர் இஸ்லாத்தில் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்துக்களுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே இருக்கிறது. அப்போ முஸ்லீம்களை எல்லோரும் வெறுக்க வேண்டும், முஸ்லீம் என்ற பெயரை கேட்டாலே வெறுத்து ஒதுக்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்தோடு பலவித சதி திட்டங்களை உருவாக்கினார்கள். அந்த சதி திட்டத்தினுடைய விளைவாகத்தான் இன்றைக்கு நம்ம நாட்டில் எப்படி கருதப்படுகிறோம் என்று சொன்னால், அது அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அதிகாரிகளாக இருக்கட்டும், நீதித்துறையில் உள்ளவர்களாக இருக்கட்டும், பொதுவான மக்களாக இருக்கட்டும், அவர்கள்லாம் முஸ்லீம் என்றால் எப்படி பார்க்கிறார்கள் என்று சொன்னால், இவங்க ஆபத்தான ஆள்க, இவங்க நல்ல ஆள்க கிடையாது, இவங்க மகா கெட்ட ஜனங்கள், முஸ்லீம்கள் மகா கெட்ட சமுதாயம் என்று அனைவரும் கருதுகிற வகையில் ஒரு கருத்து உருவாக்கத்தை உண்டாக்கி இருக்கிறார்கள். அதை நீங்கள் எப்படியெல்லாம் பார்க்கலாம்? இந்த நாடு ஒரு மதச்சார்பு இல்லாத நாடு தானே. நம்முடைய நாட்டினுடைய அரசியல் சாசனம் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், இந்த அரசாங்கம் யாருக்கும் சார்பாக இருக்காது, எந்த ஒரு மதத்திற்கு சார்பாக எந்த ஒன்றையும் இங்கே உள்ள ஆட்சி செய்யாது, அதிகாரிகள் செய்ய மாட்டார்கள், நீதிமன்றங்கள் செய்யாது என்று இந்தியாவுடைய அரசியல் சாசனம் நமக்கு சொல்லித் தருகிறது. இப்படியான ஒரு அரசியல் சாசனத்தை வைத்திருக்கிற ஒரு நாடு எப்படி நடக்கணும்? எல்லா மக்களையும் சமமாக பாவிக்க வேண்டும். தங்களுடைய மத நம்பிக்கையை, தங்களுடைய கொள்கை கோட்பாடுகளை தங்களுடைய வீடுகளுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும், வழிபாட்டு தலத்துக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். அரசு அலுவலகங்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது, செயல்பாட்டில் வைத்துக் கொள்ளக்கூடாது, தீர்ப்பளிக்கும் பொழுது வைத்துக் கொள்ளக்கூடாது. அப்படி நடக்க வேண்டியதுதான் ஒரு மதச்சார்பற்ற நாட்டில் இருக்க முடியும். இதற்கு உதாரணம் சொல்வதாக இருந்தால், அமெரிக்காவில் ஜான் கென்னடி அவர்கள் அவர் அதிபராக தேர்ந்தெடுக்கப்படுறார். இந்த கென்னடி என்பவர் ரொம்ப கத்தோலிக்க கிறிஸ்தவ நம்பிக்கையில் கூடியவர், ரொம்ப பக்திமான்.
அவர் அமெரிக்காவின் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட உடனே ஒரு அறிக்கை வெளியிட்டார். அந்த அறிக்கை ஒன்று போதும் இந்தியாவில் நம்ம எப்படி நடத்தப்படுகிறோம் என்பதை உரித்து பார்ப்பதற்கு. அந்த கென்னடி பிரதமராக அதிபராக பதவியேற்கும் பொழுது அவர் வெளியிட்ட அறிக்கை, அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டால், நான் ஆண்டுதோறும் வாட்டிகன் நகருக்கு சென்று, வாட்டிகன்னா போப்பாண்டவர் இருக்கார்ல அந்த வாட்டிகன், அந்த வாட்டிகன் நகருக்கு சென்று என்னுடைய குரு போப்பாண்டவரை சந்தித்து ஆசி பெற்று வருவேன். இதுவரைக்கும் ஆசி பெற்று வந்து கொண்டிருந்தேன். ஆனால் இப்போது நான் அமெரிக்க நாட்டில் உள்ள அனைத்து மத பிரிவினருக்கும் மதச்சார்பற்ற பகுத்தறிவாளர்களுக்கும் பொதுவானவனாக இருக்க வேண்டிய மிக பெரும் பொறுப்பில் இருக்கிறேன். எனவே எவர் மனமும் புண்படக்கூடிய வகையிலோ, என்னை நான் ஒரு பிரிவை சேர்ந்தவனாக யாரும் கருதும் வகையிலோ என் நடவடிக்கைகள் இருக்கக்கூடாது என்பதற்காக நான் அமெரிக்காவின் அதிபராக இருக்கும் வரை போப்பாண்டவரை சந்தித்து வணங்கி வாழ்த்து பெற மாட்டேன். ஒவ்வொரு விஷயத்திற்கும் போப்பாண்டவரை சந்தித்து வாழ்த்து பெற்ற கென்னடி அவர்கள் அதிபராக பொறுப்பேற்றவன் என்ன சொல்றாரு? நான் இனி அதிபராக இருக்கிற காலம் வரைக்கும், 4 வருஷ காலம் வரைக்கும் போப்பாண்டவரை பார்க்க மாட்டேன், வணங்க மாட்டேன், ஆசி பெற மாட்டேன். ஏன்? எல்லா மதத்தவருக்கும் நான் அதிபர். மதம் இல்லைன்னு சொல்றாங்கள பகுத்தறிவாளர்கள், அவங்களுக்கும் நான் அதிபர். அப்ப மதம் இல்லைன்னு சொன்னவனுக்கு நான் தான் அதிபர், மதத்தை பின்பற்ற அனைவருக்கும் நான் தான் அதிபர். கிறிஸ்தவர் அல்லாத சீக்கியர்கள், முஸ்லிம்கள், பௌத்தர்கள்லாம் அந்த நாட்டில் சின்ன அளவில் இருந்தார்கள். அப்ப அவங்களுக்கு நான் தான் அதிபர். அப்ப யாருடைய மனமும் புண்படக்கூடாது என்பதற்காக நான் இதுவரை செய்து வந்த அந்த போப்பாண்டவரை சந்தித்து ஆசி பெற்று வணங்குதலை நிறுத்திக் கொள்கிறேன் இப்படின்னு சொன்னார். இது மதச்சார்பின்மை. இதை உரசி இன்னைக்கு பாருங்க, இந்திய அரசாங்கம், இந்தியாவுடைய ஆட்சியாளர்கள், ஜனாதிபதியாகட்டும், பிரதமராகட்டும், முதல்வராகட்டும், மந்திரிகளாகட்டும், காவல்துறை அதிகாரிகளாகட்டும், நீதிபதிகளாகட்டும், இப்படி நடக்கிறார்களா? நம்ம அனைவருக்கும் பிரதமர் என்று பிரதமர் நினைக்கிறாரா? நான் மோடியை மட்டும் சொல்லவில்லை, நேருவிலிருந்து மோடி வரை உள்ள அனைவரையும் சொல்கிறேன். நாங்கள் இந்தியாவின் அனைவருக்கும் பிரதமர் என்று அவர்கள் நடந்தார்களா? தமிழகத்தில் உள்ள அனைவருக்கும் முதல்வர் என்று ஒரு முதல்வர் நடந்திருக்கிறார்களா? காவல்துறை அதிகாரிகள் எல்லா மதத்தவர்களுக்கும் நாங்கள் அதிகாரிகள், பொதுவானவர்கள் என்று நடந்திருக்கிறார்களா? நீதித்துறையிலே பணியாற்றக்கூடியவர்கள் நாங்கள் எல்லா மக்களுக்கும் நீதி வழங்கக்கூடிய நியாயவான்கள் என்று நடந்திருக்கிறார்களா? ஒரு ஜனாதிபதி அதிபர் நடக்கிறார், இங்க செல்லுண்டிகள் நடக்க மாட்டேங்கிறான். கீழே உள்ள சாதாரண ஒரு சப் இன்ஸ்பெக்டர் நடக்கிறாரா? நான் அனைவருக்கும் பொதுவானவன், எந்த மதத்திற்கும் சார்பானவன் இல்லை, எல்லோரையும் சமமாக பாவிப்பேன் என்று இவர்கள் நடக்கிறார்களா?
நடப்பதாக நெஞ்சிலே கை வைத்து இவர்களுக்கு சொல்ல முடியுமா? முடியாது. ஒன்றல்ல இரண்டல்ல, ஏராளமான சான்றுகளை காட்ட முடியும். உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வதாக இருந்தால், நம்ம நாட்டில் உள்ள அரசுடைய அலுவலகங்கள் இருக்கிறது. அலுவலகம்னா என்ன? அது ஆஸ்பத்திரியாக கூட இருக்கலாம், போலீஸ் ஸ்டேஷனாக இருக்கலாம், நீதிமன்றமாக இருக்கலாம், கலெக்டர் ஆபீஸாக இருக்கலாம், எவ்வளவோ அலுவலகங்கள் இருக்கிறது. அப்ப இந்த அலுவலகங்களில் போனீங்கன்னு சொன்னா அந்த அலுவலகங்களிலே ஒரு மதத்தினுடைய தெய்வங்கள் வைக்கப்பட்டிருக்கா இல்லையா? சிலைகள் வைக்கப்பட்டிருக்கா இல்லையா? அங்க பூஜை செய்யப்படுகிறதா இல்லையா? உங்க வீடுகளில் வச்சுக்கிறீங்க, அல்லது நீங்கள் வணிகிற ஒரு கோயிலில் போய் அழகா வழிபட்டுட்டு போங்க. அனைத்து மதத்தவர்களுக்கும் பொதுவாக இருக்கிற ஒரு அடையாள சின்னமாக இருக்கிற அரசாங்கத்தினுடைய அலுவலகங்களிலே ஒரு மதத்தின் கடவுள் படங்கள் இருக்குதா இல்லையா? சிலைகள் இருக்குதா இல்லையா? சிறு கோவில்கள் கூட இருக்குதா இல்லையா? அது இருக்கலாமா? இந்தியாவின் சட்டப்படி இருக்கலாமா? நீங்கள் பொறுப்பேற்றுக் கொண்டு சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிறீர்களே, அந்த பொறுப்பேற்பதற்கு ஏற்று நீங்கள் நடப்பதாக இருந்தால் இப்படி நீங்கள் செய்யலாமா? அப்ப என்ன நீங்கள் மதச்சார்பற்ற எங்களை என்ன கணக்கில் வைத்திருக்கிறீர்கள்? இந்த நாட்டில் உள்ள முஸ்லிமுக்கு என்ன மரியாதை, கிறிஸ்தவர்களுக்கு என்ன மரியாதை, சீக்கியர்களுக்கு என்ன மரியாதை, மதம் வேண்டாம் என்று சொல்கிறானே அவனுக்கு என்ன மரியாதை? அப்போ ஒரு குறிப்பிட்ட மதத்தினுடைய தெய்வங்களை கொண்டு போய் அரசு அலுவலகங்களில் வைக்கிறீர்கள். அதிகாரிகளுடைய அறையில் வைத்திருக்கிறான். ஒரு அதிகாரியை சந்திக்க போனா நான் யாருன்னு காட்டுற மாதிரி அவர் யாரை வணங்குகிறாரோ அந்த தெய்வத்தை என்ன செய்கிறாரு, அந்த அறையில் வைத்திருக்கிறார். அப்போ ஒரு முஸ்லீம் போறான், இந்த ஆள்கிட்ட என்ன நியாயம் கிடைக்கும்? ஒரு முஸ்லீமுக்கும் முஸ்லீம் அல்லாதவனுக்குள்ள ஒரு பஞ்சாயத்து. அவரை சந்திக்க போகும் பொழுது நான் உனக்கு நியாயம் வழங்க மாட்டேன், யார் தெரியுமா என்று சொல்வது போல அரசு அதிகாரிகள் தங்களுடைய அலுவலகத்திலே, அவர்களுக்கு அரசாங்கத்தில் ஒதுக்கி வைத்திருக்கக்கூடிய அலுவலகத்திற்குள்ளே தங்கள் மத நம்பிக்கையை காட்டுகிற விதத்திலே பூஜை செய்கிறார்களா இல்லையா? வெளிப்படையாக படங்களை மாற்றி வைத்திருக்கிறார்களா இல்லையா? அப்ப கென்னடி என்ன சொன்னாரு? நான் போப்பாண்டவரை பார்க்கவே மாட்டேன்னாரு. நீங்க என்ன சொல்லிக் கொண்டு மதச்சார்பற்ற ஒரு நாட்டில் இப்ப நடக்க உங்களுக்கு அனுமதி இருக்கிறதா? இதை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி வந்து ஆயுத பூஜைன்னு ஒரு பூஜை நடத்துவாங்க. ஆயுதங்களால் தான் நம்ம முன்னேறணும் அப்படி நினைக்கிறார்கள். இஸ்லாமிய நம்பிக்கைப்படி இது மூட நம்பிக்கை. ஆயுதங்களுக்கு இந்த மனுஷன் உழைப்பினால தான் முன்னேறுகிறான். ஆயுதம் இல்லாட்டி கல்லை வச்சுட்டு முன்னேறிட்டு தான் அந்த கற்காலத்திலே மனுஷன் முன்னேறத்தான் செய்தான். இப்போ நவீன ஆயுதங்கள் எவ்வளவு வந்து விட்டது. ஆயுதங்களுக்கு பூஜை செய்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு கத்தி அருவா கப்படா எல்லாத்தையும் போட்டு என்ன செய்கிறாங்க, துப்பாக்கி வரைக்கும் அதுக்கு துப்பாக்கிக்கு அதுக்கு பொட்டு வச்சு அதுக்கு மாலை போட்டு அதுக்கு சந்தனம் வச்சு இதெல்லாம் செய்ய தராசு படிக்கலாம் செய்கிறீங்க. இது ஒரு வியாபாரி, இந்து வியாபாரி நம்பிக்கைப்பட்டு அவன் செஞ்சா அவன் நம்பிக்கை செஞ்சுட்டு போகிறான். ஒரு இந்துக்கள் தங்களுடைய வீடுகள், ஒரு விவசாயி, இந்து விவசாயி, அவன் ஏறு கலப்பையெல்லாம் கொண்டு வந்து அவன் ஏதோ பூஜை செய்கிறான்னு சொன்னா ஓகே, அவனுக்கு அந்த உரிமை இருக்கிறது.
நீ அரசு அதிகாரி தானே, அரசு அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் அரசாங்கத்தினுடைய அலுவலகத்தில் இதை எப்படி நீங்கள் செய்கிறீர்கள்? வெளிப்படையாக டிக்ளேர் பண்ணி செய்கிறீர்களா இல்லையா? அப்ப அரசு அலுவலகத்திற்குள்ளேயே ஆயுத பூஜை நடத்தி சுண்டல் சவித்து எல்லாத்துக்கும் கொடுக்கிறீர்கள். அட, நம்ம எல்லா மதத்துக்கும் பொதுவாக இருக்கணும். நம்மளை பார்க்கும் பொழுது ஒரு மதத்திற்காரன் என்று மக்கள் நினைத்து விடக்கூடாது என்கிற உணர்வு உங்களுக்கு இருக்கிறதா? எந்த மட்டத்தில் உள்ள அதிகாரிக்காவது இருக்கிறதா? அப்ப என்ன நினைக்கிறீர்கள்? நாங்க எதை பின்பற்றுகிறோமோ அப்படி அரசியலையும் நாங்கள் நடப்போம், அரசை திணிப்போம், அரசு இயந்திரத்தை பயன்படுத்துவோம், உங்களை கண்டுக்கிற தேவையில்லை. அப்ப நீ அரசியல் சாசனப்படி நடக்கிறியா? உன் இஷ்டப்படி நடக்கிறியா? உன் இஷ்டப்படி நடப்பா என்று சொன்னால் ராஜினாமா பட்டு போய் நடந்துக்க. இந்த பதவி பொறுப்புல இல்லாம போய் நடந்துக்க, யாரும் கேட்க மாட்டோம். அப்ப எங்களுடைய வரிப்பணத்தில் உங்களுக்கு சம்பளம் கிடைக்கிற விலை வழங்கிக் கொள்ள வேண்டும். பெரிய பெரிய டாட்டா பிர்லாட்டெல்லாம் உங்களுக்கு வரி கிடைக்காது. அவனுக்கெல்லாம் சலுகை பண்ணி அவனுக்கு செய்ய வேண்டியது இவங்க கைப்பற்றிக்கிடுவாங்க. அரசாங்கத்துக்கு வருவாய் எதுல தான்? நம்மள்ட்ட தான். நம்மள மாதிரி சாமானிய மக்கள் வாங்குற ஒரு தீப்பெட்டியாக இருந்தாலும் சரி, ஒரு துவரம் பருப்பு வாங்கினாலும் சரி, அதை வரி கொடுத்தா வாங்குறீங்க. உங்களுக்கு தெரியாமல் வியாபாரிகள் வசூல் பண்ணி அவனுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க, அதையும் விலையில வச்சு கொடுக்குறாங்க. அப்போ அந்த மாதிரி வாங்கின பணத்தில் தான் அரசு நடக்கிறது. அதில் 20% எங்கள் பணமா இல்லையா? நீங்கள் வாங்குற சம்பளத்தில் நாங்கள் வாங்குற பொருள்களை கொண்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வரி இருக்கிறதே, அது இல்லைன்னா உங்களுக்கு சம்பளம் கிடைக்குமா? அப்போ நீங்கள் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இந்துக்கள் வரி பணம் இருக்குது, நம்ம வாங்குற சம்பளத்தில் முஸ்லிமுடைய வரி பணம் இருக்கிறது, நம்ம வாங்குற சம்பளத்தில் கிறிஸ்தவனுடைய வரி பணம் இருக்கிறது, நம்ம வாங்குற சம்பளத்தில் நாத்திகருடைய பணம் இருக்கிறது, இந்திய குடிமகன் அத்தனை பேருடைய பணம் இருக்கிறது. அப்படி ஒரு மனசாட்சியோடு நினைத்து பார்த்தீர்களா? அப்படி நினைத்தால் இப்படி உங்களுக்கு நடக்க முடியுமா? சிறுபான்மைக்கு ஒரு பயங்காட்டுற மாதிரி, அச்சுறுத்தல் பண்ற மாதிரி, உள்ள நுழையும் போதே பயமா இருக்கு, என்ன மாதிரி சொல்லுவாங்க, எப்படி தீர்ப்பு வழங்குவாங்கன்னு சொல்ற அளவுக்கு அச்சுறுத்தும் விதமாக நடக்கிறீர்களே. அப்ப என்ன நிலைமை இந்தியாவில்? நம்ம நிலைமை, நீ ரெண்டாம் தர பேருக்கு அரசியல் சாசனம் மதச்சார்பற்ற நாடு சும்மா சொல்லிக்கிருவோம், நாங்க எப்படி விரும்புறோமோ அப்படி நடப்போம், உனக்கு அப்படி தரமாட்டோம். இதான நடந்து கொண்டிருக்கிறது மதச்சார்பற்ற பேர்ல. அதே மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு அரசாங்கத்தில் ஒரு ஆஸ்பத்திரி கட்டுறாங்க, ஒரு தலைமைச் செயலகமே கட்டுறாங்க, வேற ஏதோ ஒரு கட்டடத்தை கலெக்டர் ஆஃபீஸை கட்டுறாங்க, மாவட்டத்தை ரெண்டா பிரித்து அதுக்கு ஒரு மாவட்ட ஆஃபீஸை போடுறாங்க. கொத்தனாரை வச்சு கட்டிட்டு போக வேண்டியதானே, என்ஜினியர் வச்சு கட்டிட்டு போக வேண்டியதானே, ஒரு ஆர்கிடெக்டை வச்சு டிசைன் போட வேண்டியதானே. அங்கே இதுக்கு சாமியாருக்கு ஐயருக்கு அங்கே என்ன வேலை? கட்டடம் கட்டினாயானால் அரசு அலுவலகம் திறந்தால் அதுக்கு பூஜை, அதுக்கு வேண்டுதல், அதுக்கு ஒரு மத நம்பிக்கை பிரகாரம் அனுஷ்டானங்கள், பஜனைகள், பூஜைகள், அது எல்லாம் செஞ்சுட்டு அரசாங்க அலுவலகத்தை திறக்கிற. உன் வீட்டை துற, உன் பங்களாவை திறந்துட்டு போ, உனக்கு சொந்தமான எதை வேண்டுமானாலும் எப்படி வேண்டாலும் செஞ்சுக்க.
எங்களுக்கும் பங்கு உள்ள அனைவருக்கும் உரிமையாக இருக்கக்கூடிய ஒரு அளவு பணத்தில் அந்த கட்டணம் கட்டப்படுகிறது. அதுல ஒரு மதத்தின் பூஜை செய்வீர்களேயானால் எங்களுக்கு சொல்ற செய்தி என்ன? நீங்கள் முஸ்லிம்களுக்கு சொல்ற செய்தி என்ன? கிறிஸ்தவர்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? மதமே வேண்டாம்னு சொல்றானே அவனுக்கு நீங்கள் சொல்ற செய்தி என்ன? உன்னுடைய நம்பிக்கைக்கெல்லாம் கால் செருப்பு கூட மதிப்பு இல்லைன்னு தான் அர்த்தம். அதான் சொல்றீங்க, நாங்கள் நாங்களாக நடப்போம், உனக்கு எந்த மரியாதையும் இந்த நாட்டில் இல்லை, எந்த உரிமையும் இல்லை, நீ ரெண்டாம் தர குடிமகன். இப்படி நினைப்பாங்களேன்னு சிந்தித்து பார்த்தீர்களா? நீதிபதிகள் சிந்தித்தார்களா? அதிகாரிகள் சிந்தித்து பார்க்கிறார்களா? அப்ப எல்லாரும் என்ன செய்யறாண்டா இதே மாதிரி செய்து கொண்டிருக்கிற காட்சியை பார்க்குறீங்க. அரசு அலுவலகம் அன்னு சொல்ல போனா ராக்கெட் விட்டார்ல அப்துல் கலாம், ராக்கெட் விட்டார்ல, அதுக்கு முந்தைய விட்டாங்க விஞ்ஞான அணு சோதனை பண்ணார்னு. அட கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு விஞ்ஞானத்தை வச்சு நீ கண்டுபிடிச்சில, அதுக்கு போய் திருப்பதியில் பூஜை செய்யறான். எது ராக்கெட்டை விடுறதுக்கு முன்னாடி ராக்கெட்டை செய்யணும்னா விட்டுட்டு போ, அணுகுண்டை செஞ்சா வெடிச்சிட்டு போ. அதை வெடிக்கிறதுக்கு முன்னாடி எதுக்கு நீ பூஜை பண்ற? வெடிக்கிறதுக்கு முன்னாடி உன் மத நம்பிக்கை பிரகாரம் நீ பூஜை செய்வாயானால் இது மதச்சார்பற்ற நாடா இல்லவா? ஓ நம்பிக்கைப்படி நடப்பாயானால் இப்ப எங்க நம்பிக்கை என்ன? நாங்கள் அதில் இல்லைங்கிறோமே. அப்ப எந்த மதத்துக்கும் சார்பா நீ இருக்க வேணாம், தீயை கொளுத்து வச்சு வெடிக்க வை, யார் உன்னை கேட்க போறா? அதுக்கு என்ன பட்டனை தட்டி விடு போயிட்டு போகுது. அட ராக்கெட்டுக்கு பட்டனை தட்டி விடுறதுக்கு பதிலாக அங்கே எதுக்கு பூஜை, அங்கே எதுக்கு சடங்குகள்? ஒரு மதத்தின் சார்பான நிகழ்ச்சி நடத்துகிறீர்களே, இது சட்டத்தில் உள்ளதா? இந்திய அரசியல் சாசனம் அனுமதிக்குமா? அப்ப இந்தியாவின் அரசியல் சாசனம் அனுமதிக்காத ஒன்றை நீங்கள் பெரும்பான்மையாக இருக்கிற ஒரு காரணத்தினால், அதன் சார்பில் உள்ள அதிகாரிகளாக இருக்கிற காரணத்தினால் நீங்கள் செய்வீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அரசியல் சாசனத்தை மதிக்கிறார்களா? அல்ல எங்களை எல்லாம் மதிக்கிறார்களா? எங்களுக்கு நியாயமான உரிமையை தருகிறீர்கள் என்று நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியுமா? இதையும் நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து காவேரியில் வருஷம் தன்னை கர்நாடகத்துக்காரன் விட்டாலும் தண்ணி வரப்போகுது. சரி வருதுல, வர்றது நீ திறக்கிறான், திறந்து விட வேண்டியதானே? என்னைக்கு திறக்க வேண்டியது நாலு வருது அன்னைக்கு திறக்க வேண்டியதானே? அன்னைக்கு போய் எல்லா அமைச்சர்களும் நின்று கூட்டு அங்கே பூஜையெல்லாம் செஞ்சு அங்கே வாழைப்பழம் தேங்காயெல்லாம் வச்சு அவனுங்களை சம்மன் போட்டு உட்காந்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதை தூக்கி தண்ணியில் போட்டு ஓ தூக்கு சட்டுறங்கிறான். ஏன் சும்மா தூக்கக்கூடாது சட்டுற? அடே தண்ணியை திறந்து, காவிரி தண்ணீரை திறந்து விடுவதற்கு இந்த வேலையை எதுக்கு செய்கிறீங்க? அமைச்சர்கள்லாம் ஏன் போறீங்க? திறந்து வைக்கிறதுக்கு போய் தொலைஞ்சிட்டு போ, நாங்கள் ஒன்றும் சொல்ல மாட்டோம். அவர் அமைச்சர் கையால் நாங்கள் திறக்க போகிறோம், நீங்கள் சட்டரை தூக்குங்கன்னா அது செஞ்சுட்டு போறாரு. அவர் எதுக்கு போறாரு? சட்டரை தூக்குவதற்கு போகவில்லை, பட்டனை தட்டுவதற்கு போகவில்லை.
பூஜை செய்வதற்கு போகிறார். எங்க மத காவிரி வந்து ஒரு மதத்துக்கு சொந்தமானதா? எல்லா மக்களுக்கும் உள்ளது இல்லையா? நேபாளத்திலிருந்து வருதா காவிரி? அனைவருக்கும் சொந்தமானதா? அப்ப அனைத்து மக்களுக்கும் சொந்தமான ஒரு காவிரி தண்ணீரை அனைத்து மக்களுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் பொதுவானதாக நீங்கள் செய்கிறீர்களா? உங்கள் மத நம்பிக்கையை திணிக்கிறீர்களா? அப்ப நாங்கள் என்ன மாதிரி உணர்வு எங்களுக்கு வரும்? ஊடகங்களை பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற உரிமை உங்களுக்கு எங்க இருக்குன்னு பேசுறானோ. நம்ம இதெல்லாம் பேசாத காரணத்தினால இது என்னைக்கா பேசிருப்போமா? ஏன்டா இப்படி அநியாயம் பண்றேன்னு கேட்கல பாருங்களேன். அதனால என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, முஸ்லீம்கள் என்ன கண்ணியமா அந்த நாட்டில் இருக்கா தெரியுமா அப்படிங்கிறது. ஊடகங்கள் எடுத்தா, பேஸ்புக் எடுத்தா அவங்க பில்ட்டை கொடுக்குறாங்க, அப்படி கொடுக்குறாங்க. அட எவ்வளவு இதையெல்லாம் எதிர்த்து நாங்கள் கோர்ட்டுக்கு போனோமா? பாரபட்சமாக நடக்கிறீங்கன்னு சொல்லி வேற வேற மக்கள் போயிருக்கிறாங்க. நாங்கள் அப்படி உள்ள போட்டு அமுக்கி கொண்டிருக்கிறோம். இவ்வளவு மோசமாக நடக்கிறார்களே, அரசியல் சாசனத்தை மீறுகிறார்களே, நம்மளை ஒரு வகை வைக்க மாட்டேங்கிறானே என்கிற அளவுக்கு நாங்கள் நொந்து போயிருக்கிறோம். அப்ப இப்படி பாரபட்சமாக எங்க நிலைமை எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக சொல்றேன். இந்த அளவுக்கு நம்ம நடத்துகிறார்கள். அதே மாதிரி வந்து ஒரு பொங்கல் வரட்டும், ஒரு தீபாவளி வரட்டும், அரசாங்கத்தில் அறிவிப்பாங்க. என்ன அறிவிப்பாங்க? பொங்கல் பை, பொங்கலுக்கு பை. என்ன பை? அது பொங்கலுக்கு என்னென்ன தேவை அதெல்லாம் போட்டு, அம்மா படத்தையும் போட்டு, ஐயா இருந்த ஐயா படத்தையும் போட்டு என்ன செய்வாங்க? அதுக்குள்ள ஜாமான்கள்லாம் போட்டு இந்தாங்க ஆளுக்கு ஒரு பை இலவசம். அது மாதிரி இலவச வேட்டி சேலை. பொங்கலுக்கு என்ன செய்யறது? இலவச வேட்டி சேலை. சரி கூடு, அரசாங்கம் நடத்துகிற உன் நாட்டில் உள்ள மக்கள் ஒரு மக்கள் பண்டிகை கொண்டாடுறாங்க, அவங்களுக்கு கொடுத்து கொடுக்குறியா? கொடு. அது மாதிரி எல்லாத்துக்கும் கொடு. ரம்ஜான் பண்டிகை, பக்ரீத் பண்டிகை முஸ்லீம்கள் வாங்கிட்டு போங்க, முஸ்லீம்களுக்கு பண்டிகைக்கு இந்தாங்க பையி கொடுத்தியா? எங்களுக்கு பணம் போட்டு பைய, அம்மா படத்தையே போட்டுக்க, ஐயா படத்தையே போட்டுக்க, எங்களுக்கு பைய கொடுத்தியா? இல்லை. கிறிஸ்தவர்களுக்கு ஒரு கிறிஸ்துமஸுக்கு ஒரு பைய கொடுத்தியா? ஈஸ்டருக்கு ஒரு பைய கொடுத்தியா? அப்ப பெரியார் பிறந்த நாள் அன்னைக்கு இந்த திராவிட கழகத்து அவனுக்கு கொடுத்தியா? அவன் இல்லைங்கிறான்ல, ஒன்றும் இல்லைங்கிறான்ல. பெரியார் பிறந்த நாளை வச்சு அன்னைக்கு அவனுக்காக கொடு. அது என்னங்கடா ஒரு இலவசமாக கொடுக்குறீங்க, ஒரு மதத்தினுடைய பணம் இல்லது, எல்லா மக்களுடைய வரிப்பணம் அதில் சேர்ந்து இருக்கிறது. எங்க வரிப்பணத்தில் தான் அந்த அரிசியோ பருப்போ வேட்டியோ சேலையோ வாங்கப்படுகிறது. அதில் 20% எங்க இது இருக்கிறது. இப்போ எல்லா மக்களுக்குமானதை நம்ம எடுத்து ஒரு மதத்தின் பண்டிகையை நான் மதிப்பேன், உன் மதத்தின் பண்டிகை மதிக்க மாட்டேன். என்ன இதான் மதச்சார்பின்மையா? அப்ப எங்களுடைய இலவசமாக இது வரைக்கும் வாங்கி பெருநாளைக்கு வாங்கியிருக்கீங்களா? சொல்ல போனால் பெருநாளே கரெக்டாக கரண்ட் கட் பண்ணுவாங்க. அது மற்ற நாள்ல எல்லாம் மற்ற பண்டிகைக்கெல்லாம் கரண்ட் மின்சாரம் ஃபுல்லாக இருக்குங்க. பெருநாள் அன்னைக்கு சொல்லி வச்ச மாதிரி சாவட்டவங்க அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. நமக்கு தான் அதிகமாக தேவை இருக்குது. ஹோட்டலாக போனால் அது ராத்திரி பூரா செஞ்சுட்டு இருப்பாங்க, கரண்ட் தேவை. அதுக்காக எனக்கு செத்து தொடங்கினான்னு சொல்லி மின்சாரத்தை கட் பண்ணு இதான் எங்களுக்கு கொடுக்குற பரிசு. பெருநாள் அன்னைக்கு இந்த பரிசு தர மாட்டீங்க, இருட்டில் ஓட்டு என்ன செய்றீங்க? மின்சாரத்தை நிறுத்தி பரிசு தர்றீங்க. மற்ற பண்டிகைகள் மின்சாரம் நிப்பாட்டப்படுறது கிடையாதுங்க. 24 ஹவர்ஸ் என்ன செய்யுங்க? மற்ற பண்டிகைகள் எடுத்து பார்த்தீங்கன்னா மின்சாரம் கட்டே ஆகியிருக்காது. முஸ்லீம் பண்டிகை எடுத்தால் எந்த வருஷமாக தான் கட்டாயிருக்கும், எந்த வருடமாக இருந்தாலும் மின்சாரத்தை கட் பண்ணுவாங்க. அது பிரச்சனை இல்லை, சின்ன விஷயம். நீ இந்த இலவசம் ஓப்பன் டிக்ளேர் பண்ணி கொடுக்குறிய, அது மாதிரி முஸ்லீமுக்கு கொடுத்தீங்களா? முஸ்லீம் பண்டிகைகளை மதிச்சிங்களா? அப்போ நமக்கு எந்த ஒரு வகையும் இல்லைன்னு விளங்குகிறது. அதையும் நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து நம்ம வழிபடுவதற்காக வேண்டி நம்மால் முஸ்லீம்கள் ஆட்சி பண்ணாங்க. ஆட்சி பண்ணும்போது என்ன செய்யலை? கிறிஸ்தவ அவனே அப்போ வெள்ளைக்காரனே பாராட்டலாம். அவன் என்ன பண்ண, ஆட்சி பண்ணும் பொழுது அவங்க மத பீடங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய இடத்த கொடுத்துட்டு போயிட்டான். இந்த சர்ச்சுக்கு 30 ஏக்கரு, இதுக்கு 40 ஏக்கரு, அதனால இன்னைக்கு இவ்வளோ வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பெரிய பெரிய இடங்களை வைத்துக் கொண்டு கல்வி கூடங்களும் சர்ச்சுகளையும் நடத்தி கொண்டிருக்கிறார்களே, அந்த மாதிரி யார் செஞ்சாங்கன்னா வெள்ளைக்காரன் செஞ்சுட்டு போயிட்டான். எங்க அப்பன் பாட்டன் 800 வருஷம் ஆட்சி பண்ணானே, அவன் என்ன செய்யலாம்? இந்த டி நகரில் இந்த 5 ஏக்கர் பள்ளிவாசல் வச்சுக்க கொடுக்க காணாம். திருச்சியில் கொடுத்தானா, மதுரையில் ஒரு ஊர்லேயும் கொடுக்கல. அப்போ எங்களுக்கு ஆட்சி பண்ணும்போது என்ன செஞ்ச, அரசாங்கத்திலிருந்து எங்களுக்கு பள்ளிவாசல் ஒன்றுமே தரல. அப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்? கஷ்டப்பட்டு பிச்சை எடுத்து ஒவ்வொரு கடை கடையாக ஏறி இறங்கி ஊர் ஊராக போய் ஒரு பள்ளிவாசல் வேணும், இந்த இருக்க மக்களுக்கு தொழுவுறதுக்கு இடம் இல்லை, ஒரு பள்ளிவாசல் தேவை என்பதற்காக வசூல் பண்ணி நம்ம ஒரு பள்ளிவாசலை கட்டுறோம். பள்ளிவாசலை கட்டுவதற்காக முயற்சி பண்ணுறோம். முயற்சி பண்ணையில் ஒருத்தன் போய் இந்த இடத்துல பள்ளிவாசல் கட்டினால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் அப்படின்னு ஒரு இந்து முன்னணிக்காரன் மனு கொடுத்தான்னு வைங்க, பூட்டு நிப்பாட்டு, போலீஸும் சொல்றான், ஆர்டிஓவும் சொல்றான், கோர்ட்டும் சொல்றான். அட எங்க காசுல நாங்க முறைப்படி பத்திரப்பதிவு செஞ்சு எங்களுக்கு சொந்தமான இடத்தில் ஒரு பள்ளிவாசலை கட்ட போனால் நீ என்ன செய்யணும்? காசு கொடுத்து வாங்கியிருக்கிறானா? ஆமா. முறையா பதிவு பண்ணியிருக்கிறானா? ஆமா. வழிபாட்டுத்தலம் முஸ்லீம் வந்த நாட்டு குடிமகனா? ஆமா. எங்களுக்கு அனுமதிக்கணுமா இல்லையா? அப்ப எங்கள் காசில் பள்ளிவாசல் கட்டுவதற்கு நீ அனுமதிச்சிருக்கிறியா? எப்ப அனுமதி? எவனும் மறுக்காட்டி தான் விளங்கிக்கிறங்க. உங்கள் பள்ளிவாசலுக்கு எப்ப அனுமதி என்று சொன்னால் பெரும்பான்மை சமுதாயம் ஆட்சேபனை செய்யாவிட்டால் தான் அனுமதி. ஆட்சேபனை செய்தால் அனுமதி கிடையாது, நீ கட்டக்கூடாது. அப்ப என்ன அர்த்தம்? நீ பெரும்பான்மை மக்கள் விருப்பத்துக்கு உட்பட்டு நடக்கணுமே தவிர சட்டத்துக்கு உட்பட்டு உனக்கு உரிமை தர முடியாது. இதுக்கு வேற அர்த்தம் இருக்குமா? அப்ப எதுக்குடா எங்களுடைய காசில் நாங்கள் பள்ளிவாசல் கட்டுவதற்கு எவன ஆட்சேபனை தெரிவித்தால் உன் சட்டப்படி நீ என்ன செய்யணும்?
அவனை பிடிச்சி உள்ளே போடணும். ஏண்டா நீ சட்டமா நான் சட்டமா, நீ போலீஸா நான் போலீஸா, நீ கலெக்டரா நான் கலெக்டரா, நீ நீதிபதியா நான் நீதிபதியா அப்படின்னு கேட்டு எவன் பெட்டிஷன் போட்டானோ அவனை பிடிச்சி உள்ளதுக்கு குண்டாசில் பண்ணுவான் இல்லையா? சட்டத்துக்கு குறுக்க வர்றான், எங்க காசில் பள்ளிவாசல் கட்டக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் கொண்டாந்து தர்றான். அப்ப பெரும்பான்மை சமுதாய பெரும்பான்மை மக்கள் இது செய்யறது இல்லை, அந்த மக்களின் பேரால் ஒரு இயக்கத்தை வைத்துக் கொண்டு 10 பேர் லெட்டர் பேடு தான். இந்த லெட்டர் பேடு இயக்கத்துக்காரன் 10 பேர் கம்ப்ளைண்ட் பண்ணான்னு சொன்னா எங்களுடைய பள்ளி வாசலை எத்தனை ஊர்களை நிப்பாட்டி வைத்திருக்கிறீர்கள்? இன்னைக்கு வரைக்கும் 20-30 ஆண்டுகளாக எத்தனை பள்ளி வாசலுக்கு வழக்கு நடக்கிறது? எங்களுக்கு சொந்தமான இடம், நாங்கள் கட்டுகிறோம், எவனை ஆட்சேபனை செய்கிறான் என்ற காரணத்திற்காக வேண்டி எங்களுடைய வழிபாட்டுல நீங்க நிறுத்தினால் நீங்க சட்டத்தை காக்குறீங்களா அல்லது உங்க சமுதாயத்துக்கு சார்பா போறீங்களா? உங்க சமுதாய மனம் கோணாட்டி தான் நாங்கள் தொழுகணுமா? உங்க சமுதாயம் நீங்கள் எந்த மதத்தை சார்ந்திருக்கிறீர்களோ அந்த மக்கள் எல்லாம் ஒத்துக்கொண்டால் தான் நாங்கள் பள்ளிவாசல் கட்டணுமா? அப்படி தானப்பா எல்லாம் நடக்கிறீங்க. போலீஸ் அப்படி தான் நடக்கிறீங்க, கலெக்டர் வருவாய்த்துறை அதிகாரிகள் அப்படி தான் நடக்கிறீங்க. கோர்ட்டுக்கு போனா நீதிபதி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரக்கூடாது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வராமல் இருக்குது, நீ சம்பளம் வாங்குற, பிடிச்சி ரெண்டு மிதி மிதி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வராது. ரவுடித்தனம் பண்றவனை உள்ள போடுற விட்டு விட்டு எங்களை மிரட்டுவீங்களா? எங்க அலுவலகத்தை நாங்கள் கட்டக்கூடாதுங்களா? அப்ப இந்த மாதிரி நடப்பது எதை காட்டுகிறது? அதே நேரத்தில் காசு கொடுத்து ரத்தம் சிந்தி ஊர் ஊரா பிச்சை எடுத்து பள்ளிவாசல் கட்டுறதுக்கு இவ்வளவு கடுப்படி. ரோட்டில் உட்காந்து கல்லை வச்சு கட்டி போடுறான். எந்த பர்மிஷனும் கிடையாது, யார்ட்டையும் கேட்கறது கிடையாது, யார் வீட்டு சொத்தும் கிடையாது. அது ஒன்று நம்ம ஆளுங்க வீட்டு இடமா இருக்கும், செவத்து வீட்டில் ஓட்டி கட்டி விடுறாங்க, இல்லைன்னா அரசாங்கத்து இடமா இருக்கும். எத்தனை இடத்துல பொது இடத்துல கோயில் கட்டி வச்சுக்கிறீங்க? அடை சொந்த இடத்தில் பள்ளிவாச கட்டுறதை நீ தடுக்கிற, அவனுக்கு சொந்தம் இல்லாத இடத்தில் அவர்கள் வழிபாட்டுத்தலம் எழுப்புறார்கள், நீ பார்த்து கொண்டிருக்கிறியா இல்லையா? உன் சட்டம் எங்க போச்சு? அப்ப அந்த அனுமதி வாங்கணும் சட்டம் ஒழுங்கு அது எங்க போச்சு? அப்ப எங்களுக்கு ஒரு நீதி, அவங்களுக்கு ஒரு நீதி. அப்ப இத்தனை காசு கொடுத்து வாங்கினது கிடையாது. ஆக்கிரமிப்பு, ஆக்கிரமித்த இடத்தில் அரசாங்கத்துடைய சாலைகளை ஆக்கிரமித்து வழிபாட்டுத்தலம் எழுப்பலாம் பெரும்பான்மையாக இருந்தால். உன் சொந்த காசில் கூட வழிபாட்டுத்தலம் எழுப்பக்கூடாது பெரும்பான்மை மக்கள் மறுத்தால், பெரும்பான்மை மக்கள் ஆட்சேபனை செய்தால் உன் காசுல கூட நீ பள்ளிவாசல் கட்டாது, விட மாட்டேன். அப்ப இதுக்கு ஒரு சட்டம் தேவையா? இதுக்கு ஒரு போலீஸ் வேணுமா? இதுக்கு ஒரு வருவாய்த்துறை அதிகாரி எல்லாம் வேணுமா? எதுக்கு இதெல்லாம்? நீங்க அதெல்லாம் காப்பாத்தனப்பா நீங்க வந்து இந்த பொறுப்பை ஏத்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் நான் காப்பாற்றுவேன். இந்த சட்டத்தில் மதச்சார்பற்ற நாட்டில் என்ன உரிமை எல்லா மக்களுக்கு வழங்கப்பட்டு இருக்கிறதோ அதை உயிர் கொடுத்து காப்பாற்றுவேன் என்று பதவி பிரமாணம் செய்து கொண்டு நீங்கள் செய்கிற நாடகம் என்ன?
முஸ்லீம் என்றால் உடனே ஒரு பார்வை உங்களுக்கு, அந்த பார்வைக்கு தகுந்தவா நடக்கிறதை நம்ம பார்க்கணும். பள்ளிவாசல் கட்டுறதுலேயே இந்த நிலையை பார்க்கணும். நம்ம அந்த பொதுக்கூட்டம் மட்டும் போடுறீங்களே, அதுவும் இப்படி தான். பொதுக்கூட்டம் போடும்போது இந்த முன்னணிக்கார கம்ப்ளைண்ட் பண்ணா நிப்பாட்டி போடுவீங்க. பொதுக்கூட்டம் போடுவோம், அப்படி எத்தனை நிப்பாட்டிருக்கிறீங்க? பொதுக்கூட்டம் போட அனுமதி கூட எப்போதான் இந்து முன்னணிக்காரன் யாரும் ஆட்சேபனை பண்ணக்கூடாது, இவர்கள் பேசினால் பிரச்சனை வரும். ஏன்டா பிரச்சனை வருது? பிரச்சனை வந்து நாங்கள் பார்த்துக்குருவோம், நாங்கள் வழக்கு போட்டுக்கிருவோம் அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுக்கணுமா இல்லையா? இல்லை, இந்த அவங்க வேணாங்கிறாங்க, இந்த இவங்க வேணாங்கிறாங்க, இந்த இவங்க மறுக்கிறாங்க, அவங்க மறுக்கிறாங்க. அதுக்கே நீ எதுக்கு போ, தொலைஞ்சு போ. அவனை கேட்டு நாங்கள் நடந்துக்கிறோம், அவன்கிட்ட போய் கேட்குறோம், அவன் அனுமதி கொடுத்தா செஞ்சுட்டு போகிறோம், நீ எதுக்கு கிடையாது?